கடகராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த குரு பகவான் நம்ம ராசியில் இருக்கிறது என்ன விசேஷம்னா, நமக்கு இது நாள் வரை இருந்த பணத்தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். புதன் பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது மிக விசேஷம். உங்கள் பிஸ்னஸ் வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். ஒரு ஃபாரின் போகணும்னு நினைக்கிறீங்க, அங்கே ஒரு வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் சூப்பர்வாக உங்களுக்கு அமையும். நல்ல வேலை வாய்ப்புகள் இப்பொழுது கூடி வரும். உலகெங்கும் வாழும் retro aanmeegam நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் விசுவாவசு வருடம் மார்கழி மாத நல்வாழ்த்துக்கள், வணக்கங்கள். மாதங்கள்ல நான் மார்கழி அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். இந்த மார்கழி மாதத்துல இந்த வருடம் என்ன விசேஷம் அப்படின்னா, மார்கழின்னு சொன்னாலே தனுசு ராசியில சூரிய பகவான் இருப்பார். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த மார்கழி மாதம் இந்த வருஷம் நடக்கிறது. மிதுனத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகம். அந்த குரு பகவான் வந்து நேரடியாக தன்னுடைய ஏழாம் பார்வையினாலே இந்த தனுசு ராசியை பார்க்க போறார். அதாவது தனுர் மாதத்தை பார்க்கிறார். இது ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ரொம்ப புனிதமான மாதம்ங்கிறோம். எல்லா நல்ல காரியங்களும் இறைவனை நோக்கி அமைவதனாலே நம்ம கல்யாணம் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த மாதம் பண்றதில்லை. ஏன்னா எல்லா நல்ல காரியங்களும் சேர்த்த மொத்த நல்ல காரியம் இறைவனை வழிபடுவது. ஆகவே அதற்காகவே இந்த மாதம் இருக்கு. முழுக்க முழுக்க இந்த மாதத்துல நாம் பெருமாள் வழிபாடு, சிவன் வழிபாடு செய்தால் பெரிய வெற்றிகளை பெறலாம். கிரக நிகழ்வுகளை பார்க்கிற போது உங்களுக்கு தெரியும், மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்திலே கேது பகவான், விருச்சிகத்திலே சுக்கிர பகவானும் புதன் பகவானும், தனுசு ராசியிலே சூரிய பகவான், செவ்வாய் பகவான், கும்பத்திலே ராகு பகவான், மீனத்திலே சனி பகவான். இதுதான் கிரகநிலை. சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு, அதாவது டிசம்பர் இருபத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு வந்துடுறார். இருபத்தி அஞ்சாம் தேதி புதன் பகவானும் தனுசு ராசிக்கு வர்றார். ஆங்கிலத்தில் இந்த ஜனவரி பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல மகரத்துல புதன் பகவான் வர்றார். பதினாலாம் தேதி ஜனவரி பதினாலு மகரத்துக்கு செவ்வாய் பகவான் வந்துடுவார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக நிலைகளாக இருக்க போறது. அதுல மிக முக்கியம் இந்த டிசம்பர்ல பதினேழாம் தேதியும் ஜனவரி மாதம் பிறக்கிற போதே அதுல ஒன்னாம் தேதியும் பிரதோஷம். அதே போல இந்த டிசம்பர் பதினெட்டுல மாத சிவராத்திரி வரும். இந்த மாதம் விசேஷமானது, மிக முக்கியமானது ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு தான் சர்வ அமாவாசையும் வருகிறது. அப்படி நிறைய விஷயம் இருக்கு. ஜனவரி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம், டிசம்பர் முப்பதுல வைகுண்ட ஏகாதசி. இப்படி நிறைய விசேஷங்கள் இந்த மாதம் இருக்கு. அதுல நம்மளுடைய ராசிக்கு எந்த தெய்வத்தை வழிபடுறதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இப்போ என் அன்பிற்குரிய கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. எப்படி ஒரு மாற்றம் கேட்டீங்கன்னா, முதல்ல மாதம் துவங்குகிற போதே குரு பகவான் வந்து நம்முடைய ராசியில இருக்கார். அப்புறம் தான் அவர் வந்து மிதுன ராசிக்குள்ள போவார். இந்த குரு பகவான் நம்ம ராசியில் இருக்கிறது என்ன விசேஷம்னா, நமக்கு இது நாள் வரை இருந்த பணத்தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். கடகராசிக்காரங்களுக்கு கடந்த கொஞ்ச காலமாகவே பணத்தட்டுப்பாடு இருந்துகிட்டு இருந்துச்சு. இல்லை கையில் இருக்கிற பணத்தை ஏதோ ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணினோம், அந்த இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படியே கிடக்காது, பெரிய அளவுக்கு பெருகலை இல்லை, அப்படியே இருக்கு. ஆனால் நமக்கு குடும்ப தேவைக்கு பணம் தேவைப்படுகிறது. இதனால வந்து கணவன் மனைவி கிடையில் ஒரு கருத்து மாறுபாடோ இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஒரு பண தேவைங்கிற இடத்துல இந்த மாதம் நம்முடைய தேவைகள் நிறைவேறும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்து செழிப்பா இருக்க போகுது. புதன் பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது மிக விசேஷம். உங்கள் பிஸ்னஸ் வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். பிற்காலத்தில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய திட்டங்களை இப்போ தீட்ட ஆரம்பிச்சிருவீங்க. நண்பர்களோடையோ உங்க வெல்விஷர்ஸோடையோ டிஸ்கஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த புதன் பகவானுடைய அனுகூலம் உங்களுக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காதல் உணர்வுகள், இளைஞர்களுக்கு காதல் உணர்வுகள் அதிகரிக்கும், லவ் சக்சஸ் ஆகும். நிறைய பேருக்கு புதியதாக காதல் மலரும், அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கு. இந்த மதன கோபால யோகம்ங்கிறோம். இந்த சுக்கிரன் புதனுடைய இந்த அனுக்கிரகம் வந்து இருக்கிறது உங்களுக்கு பெரிய அளவிற்கு மனசுக்கு சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் இளைஞர்களுக்கு கொண்டு வந்து தரப்போகிறது. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. கடகராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான பலன் இந்த மார்கழி மாதத்தில் என்னன்னா, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாம் இடத்திற்குரிய சூரிய பகவான், அதே மாதிரி உங்களுக்கு யோகாதிபதி, பத்தாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் பகவான், அவர் உங்களுக்கு உங்களுக்கு யோகாதிபதி. ஏன்னா பஞ்சமாதிபதி இல்லையா, அதனால ஒரு யோகாதிபதி. அந்த செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது கடகராசிக்காரர்கள் பலருக்கு அரசு வேலைகளை பெற்றுத்தரும். ரொம்ப நாளாக ஜாபுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு அரசு வேலைகள் கிடைக்கும். அதே நேரத்தில் எதிரிகளும் புதியதாக முளைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் தான். சார், எனக்கு வந்து தனியார் துறையில் வேலை கிடைக்குமானா வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் இந்த மாதம் இருக்கு. ஃபினான்ஷியலாக டெவலப்மெண்ட் இருக்கு, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. பட் கடக ராசியை சேர்ந்தவர்கள் தங்களுடைய ஹெல்த்தில் கூட கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்றதுங்கிறது ரொம்ப அவசியம். ஆறாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளோ, சிலருக்கு பல் உபத்திரவங்களோ, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதம் இருக்கும். உங்க உங்களுடைய ஹெல்த்தில் அதிகம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுடைய புகழை குறைப்பதற்கும் சிலர் முயற்சி செய்வார்கள், அதுவும் இருக்கு. இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு சினி ஃபீல்டில் இருக்கீங்க, இல்லை பொதுமக்கள் தொடர்புடைய துறையில் இருக்கீங்க, பப்ளிக் சப்போர்ட் இப்போ அதிகரிக்கும், அது உங்களுக்கு நல்லா இருக்கும். என்ன இருந்தாலும் சில உங்களுக்கு வந்து உங்களை உங்களை அவமானப்படுத்துவதற்கும் சிலர் முயற்சி பண்ணுவாங்க. அது என்ன காரணம்னா, ராசிக்கு எட்டுல ராகு உட்கார்ந்துருக்கார். அப்போ உங்களுக்கு நிறைய எதிர்ப்புகளோ இல்லைன்னா உங்களை அவமானப்படுத்தக்கூடிய முயற்சியும் நடக்கும். அதெல்லாம் நீங்க முறியடிப்பீங்கிறது வேற. ஆனா கூட கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க வேண்டியிருக்கு. பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு ஃபாரின் போகணும்னு நினைக்கிறீங்க, அங்கே ஒரு வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் சூப்பர்வாக உங்களுக்கு அமையும். நல்ல வேலை வாய்ப்புகள் இப்பொழுது கூடி வரும், அதுலேயும் சந்தேகம் இல்லை. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கோபம் இருக்கு பாருங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா கோபம். இந்த காலகட்டத்தில் கோபத்தை அதிகப்படுத்துவார். அதில் மட்டும் நீங்க கவனமாக இருந்துகிட்டே இருங்க. சிலருக்கு இரு டிசம்பர் இருபத்தி ரெண்டுக்கு பிறகு கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கும் அப்படின்னு இருக்கிறதுனால, அதையும் கணவன் மனைவி உறவுல சில பிரச்சனைகள் வருங்கிறதுனாலையும் அதில் நீங்கள் கவனம் செலுத்தணும். இந்த மாதம் என்ன ஒரு விசேஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னா, இந்த டிசம்பர் இருபத்தி அஞ்சுல சஷ்டி விரதம். அந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சிங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு வந்து யோகாதிபதி செவ்வாய் இல்லையா, கடகராசிக்காரர்கள் பொதுவாக சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பது என்பது உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளாக இல்லாதவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெண் தொழில் முனைவோர்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் புதுசாக தொழில் துவங்கக்கூடிய எண்ணங்கள் வரும். மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் பெருகும். ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, tenth plus one plus two படிக்கிறீங்க, அடுத்து ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு இல்லை ஒரு டிகிரி படிக்கிறீங்க, ஒரு பிஜி எஜுகேஷன் படிக்கிறீங்க, தெளிவு அதெல்லாம் இப்போ வர துவங்கும். இதெல்லாம் பெரிய வெற்றிகளை இந்த மாதம் தரப்போகிறது. இந்த கடகராசிக்காரர்களுக்கு மென்மேலும் வெற்றிகள் பெறுவதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஸ்ரீரங்கம் பெருமாளை இந்த மாதம் சென்று வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த மார்கழி மாதத்துல நம்முடைய பஞ்சாங்கங்கள் என்ன சொல்றது அப்படின்னா, திருச்செந்தூர்ல கடல் நீர் மட்டம் இருக்கு இல்லையா, அது உள்வாங்கும் அப்படின்னு சொல்கிறது. வால்பாறையில கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நெல்லூருக்கு கிழக்கே புயல் இருக்கும், ஆந்திராவில் மழை இருக்கும். ஒரு குட்டி புயல், சூறாவளி காற்று, கடல்ல மழை பெய்கிறதெல்லாம் இப்போ இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மலை சரிவுகள், மலைப்பகுதிகளில் சரிவுகள் இருக்கும். உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் திடீர் கலவரம் இந்த மாதம் ஏற்படும். நம்ம ஊருக்கு பக்கத்தில் பாண்டிச்சேரி இருக்கு இல்லையா, பாண்டிச்சேரிக்கு வடகிழக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரும் அப்படின்னு இருக்கு. அதை போல ஒரு தொழிற்சாலையில் இந்த மாதம் தீ விபத்து ஏற்படும் அப்படின்னு இருக்கு. சென்னையில மின்சார பாதிப்பு ஏற்படும் என்றும் பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது. தமிழ்நாட்டில் இந்த மார்கழி மாதம் பலத்த காற்றுடன் மழை இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குட்டி புயல், சூறாவளி காற்று இதெல்லாம் இந்த மாதம் இருக்கும் தெரிகிறது.
தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் அரசியலில் புதிய கூட்டணிகள் இந்த மார்கழி மாதத்துல பல நிகழ்வுகள் நீங்க பார்ப்பீங்க. திடுக்கிடும் திருப்பங்கள் அப்படிம்பாங்க பாருங்க, அந்த மாதிரி பல நிகழ்வுகள், அரசியலில் கூட்டணி மாற்றங்கள், ஒரு கூட்டணி பிரிவது, இன்னொரு கூட்டணியோடு கட்சிகள் சேர்வது அப்படின்னு எதிர்பாராத பல திருப்பங்கள் இந்த மாதம் ஏற்பட போகிறது. ஆக மார்கழி மாதத்துல உங்களுடைய ராசிக்கு எல்லா வகையான நன்மைகளும் உருவாக அந்த எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு அமையணும் நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.